ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் ஐம்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். த்வத் உதய தூலிகாபிஹி அமுனா வ்ருஷசைலஜுஷா ஸ்திரச்சரசில்பின ஏவ பரிகல்பித சித்ரதியா யதிபதி யாமுன பிரபுத்தயः பிரதயந்தி दये ஜகதி ஹிதம் ந நஹ த்வயி பரண் பரண்யசனாத் அதிகம் த்வத் உதய தூளிகாபிஹ அமுனா வ்ருஷசைலஜுஷா ஸ்திரச்சரசில்பின ஏவ பரிகல்பித சித்ரதியா யதிபதி யாமுன பிரபுத்தயः பிரதயந்தி दये ஜகதி ஹிதம் ந நஹ த்வயி பரண்யசனாத் அதிகம். த்வத் பரண்யசனாத் த்வத் பரண்யசனாத் அதிகம் ந நஹா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். வேற ஒன்றும் இல்லை, உம்மை சரணடைவதை விட வேறு உயர்ந்த உபாயம் ஏதுமில்லை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தை எம்பசைஸ் பண்ணுறார். அதாவது தயாதேவியினிடம் சரணடைவதை விட உயர்ந்த உபாயம் வேறு எதுவும் இல்லை எங்களுக்கு அப்படிங்கிற மெசேஜ் தான் இதில். உள்ள என்ன அர்த்தம் இருக்குன்னு பாருங்க. தயே தயாதேவியே விஷசைல ஜுஷா விஷசைலநாதன் ஸ்ரீனிவாசன் அமுனா ஸ்திர சர அமுனான அனைத்து ஸ்தாவர ஜங்கமங்களையும் பரிகல்பித படைக்கவல்ல சில்பினஏவ சிற்பியாக இருக்கிறான். தயாதேவியே விஷசைலநாதன் ஸ்ரீனிவாசன் அனைத்து ஸ்தாவர ஜங்கமங்களையும் படைக்கவல்ல ஒரு சிற்பியாக இருக்கிறான். அவன் யதிபதி யதிகளின் தலைவரான ராமானுஜர், யாமுன பிரபுதயா ஆளவந்தார் போன்றவர்களின் சித்திர தியா புத்தி என்னும் சுவரில், அதாவது எம்பெருமானார் ஆளவந்தார் போன்ற போன்றவர்களுடைய புத்தியில் அந்த அவரோட புத்தியை ஒரு சுவரில் சுவராக வச்சுண்டு தொத்து உதய தூளிகாபிகி தொத்து உதய தூளிகாபின்னா தேவரீரையே எழுதுகோலாக கொண்டு, தூரிகைன்னு சொல்லுவோம் பாருங்க, அதை தூளி காபி எழுதுகோலாக கொண்டு ஜெகதீஹிதம் இந்த உலகுக்கு இந்த உலக நன்மைக்காக தத்துவ உபதேசங்களை, ஜெகதீஹிதம் தான் இருக்குது, தத்துவ உபதேசங்களை நாம் சேர்த்துக்கிறோம்.
பிரதயந்தி எழுதினான். இதன் மூலம் அந்த ஆச்சாரியர்கள் என்ன பண்ணா, நகா அடியோங்களுக்கு துவயி பரண்யசனாத் உன்னிடத்தில் பிரபத்தி சரணாகதி பரண்யாசம் என்கிற உபாயத்தை விட அதிகம் வேறு உயர்ந்த உபாயம் ஏதும் ந இல்லை என்றனர். இதான் அர்த்தம். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக எல்லாத்தையும் படிச்சு விட்றேன். தயாதேவியே, விஷசைலநாதன் ஸ்ரீனிவாசன் அனைத்து ஸ்தாவர ஜங்கமங்களையும் சரண நடக்கக்கூடியவை, ஸ்திரனா நிற்கின்றவை, அதுக்கு ஸ்தாவர ஜம ஜங்கமங்களையும் படைக்க வல்ல ஒரு சிற்பியாக இருக்கிறான். அவன் கதிகளின் தலைவரான ராமானுஜர், ஆளவந்தார் போன்றவர்களின் புத்தி என்கிற சுவரில் தேவரீரையை எழுதுகோலாக கொண்டு உலக நன்மைக்காக தத்துவ உபதேசங்களை எழுதினான். பிரதயந்தி. இதன் மூலம் அந்த ஆச்சாரியர்கள் அடியோங்களுக்கு உன்னிடம் பிரபத்தி, உம்மிடம் தேவரீரிடம் பிரபத்தி சரணாகதி பரண்யாசம் என்கிற உபாயத்தை விட வேறு உயர்ந்த உபாயம் ஏதும் இல்லை என்றனர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். த்வத் உதய தூ தூளிகாபிஹி அமுனா வ்ருஷசைலஜுஷா ஸ்திரச்சரசில்பின ஏவ பரிகல்பித சித்ரதியः யதிபதி யாமுன பிரபృతயः பிரதயந்தி தயே ஜகதி ஹிதம் ஜகதி ஹிதம் ந நஹ த்வயி பரண்யசனாத் அதிகம். ஆயிடுதா? இதுதான் ஸ்லோகம் ஐம்பத்தொம்போது. இப்போ அறுபதாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகமாக கருதப்படுகிறது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிருதுஹிருதயே தயே மிருதிதித காமஹிதே மகிதே திருத விபுதே புதேஷு விதத ஆத்மதுரே மதுரே விஷகிரி சார்வபௌமதயிதே மகீதே மகதீம் பவுக நிதே நிதேகி பவமூலகராம் லகரீம். மிருதுஹிருதயே தயே மிருதிதகாமகிதே மகிதே திருத விபுதே புதேஷு விதத ஆத்மதுரே மதுரே விஷகிரி சார்வபௌமதயிதே மகீதே மகதீம் பவுக நிதே நிதேகி பவமூலகராம் லஹரீம். இதுதான் ஸ்லோகம். என்ன அர்த்தம் பார்ப்போம். விசேஷமான ஸ்லோகம். மிருத மிருது ஹிருதயே மென்மையான இதயத்தையும், மகிதே மகிமையையும், திருத விபுதே அப்படின்னா தேவர்களை நல்லோர்களை காக்கும் தன்மையும். திருதார்னா தாங்கிறதுன்னு அர்த்தம், விபுதேன்னா நல்ல ஒய்ஸ்மேன் அர்த்தம், ஒய்ஸ்மேனாக அர்த்தம் அறிவாளிகள்னு அர்த்தம். ஆனால் இங்கே பெரியவா அர்த்தம் பண்ணிக்கிற போது தேவர்களை நல்லோர்களை காக்கும் தன்மையும் உடையவரே. மிருது மிருதித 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 காமஹிதே காமத்தை விட்டொழித்தவர்களின் நன்மை அளிப்பவரே. அதாவது மிருதிதன்னா காம மிருதிதே அப்படின்னா தன்னுடைய ஆசைகளை அடக்கியவர்கள். அதனால் இங்கே அர்த்தம் இருக்கும்போது ஆசையை அடக்கியவர்களுக்கு நன்மை அளிப்பவரே. புதேஷு விததாத்ம விதத ஆத்மதுரே, ஆத்மதுரேன்னா தன்னுடைய பொறுப்புகளை, விததான்னா கொடுக்கறது, புதேஷுன்னா புத்திசாலிகளிடம் அல்ல ஆச்சாரியர்களிடம், உலகை காக்கும் பொறுப்பை ஆச்சாரியர்களிடம் விட்டவரே. விதத்தைன்னா கொடுத்து விட்டு கொடுத்துறது. அதுக்கப்புறம் மதுரே இனிமையானவரே. அதுதான் விஷகிரிசி சார்வபௌம தயிதே, விஷகிரி சக்கரவர்த்தியின் சார்வபௌம அப்படின்னா சக்கரவர்த்தி எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் தான் சார்வபௌமன். அதனால் சக்கரவர்த்திங்கிற வார்த்தையை பிரயோகம் பண்ணிக்கலாம் நம்ம. விஷகிரி சார்வபௌம தைத்தே, விஷகிரி சக்கரவர்த்தியின் அதாவது சீனிவாசனின் பட்ட மகிழ்ச்சியே. பவுக நிதே அனைத்து மங்கள மங்களங்களுக்கும் இடமாக உள்ளவரே. தயை தயாதேவியே மயி என்னிடத்தில் உள்ள பவ மூலஹராம் இந்த சம்சாரம் என்னும் துயரத்தை மூலஹராம் அப்படின்னா வேரோடு நீக்க அடியோடு நீக்க தே மகிதீம் லகரீம் தேன தேவரீருடைய மகதீம் லகரீம் கருணை என்னும் அலையை, அதில் கருணை என்னும் பிரவாகத்தையும் கூட சொல்லிக்கலாம். பிரவாகத்தை நிதேகி என் மீது வீசும்படியாக செய்தருள வேண்டும். கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம் இது. திருப்பி முதல்ல அர்த்தம் படிச்சுடலாம். மென்மையான இதயத்தையும் மகிமையையும் தேவர்களை நல்லோர்களை காக்கும் தன்மையும் உடையவரே.
ஆசையை அடக்கியவர்களுக்கு நன்மை அளிப்பவரே, உலகை காக்கும் பொறுப்பை ஆச்சாரியர்களிடம் விட்டு விட்டவரே, இனிமையானவரே, விஷகிரி சக்கரவர்த்தியின் அதாவது ஸ்ரீனிவாசனின் பட்ட மகிழ்ச்சியே, அனைத்து மங்களங்களுக்கும் இடமாக உள்ளவரே, தயாதேவியே, அடியேனிடத்தில் உள்ள இந்த சம்சாரம் என்னும் துயரை அடியோடு நீக்க, அதாவது வேரோடு நீக்க தேவரீருடைய கருணை என்னும் அலையை என் மீது வீசும்படியாக செய்தருள வேண்டும். இதுதான் ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இந்த ஸ்லோகம் அறுபதாவது ஸ்லோகம். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில் அறுபதாவது பதிகம் உலகமுண்ட பெருவாயா, ஆறில் பத்து, ஆறாம் பத்தில் பத்தாவது திருவாய்மொழி. அந்த உலகமுண்ட பெருவாயோட அந்த பதிகத்தோடு இந்த ஸ்லோகத்தை ஒப்பிட்டு பேசுவது மரபு. அது உலகமுண்ட பெருவாயாவை சொல்கிறதுக்கு உங்களுக்கு சேவிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக நேரம் எடுக்கும் அப்படின்னு நினச்சா இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு உலகமுண்ட பெருவாயா சேவிச்ச விட பலனலை பல பலன்களை அடையலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு தினம் படிச்சுடலாமா? மிருது ஹிருதயே தயே மிருதித காமஹிதே மகிதே திருத விபுதே புதேஷு விதாத்மதுரே மதுரே விதத ஆத்மதுரே மதுரே விஷகிரி சார்வபௌம தயிதே மகீதே மகதீம் பகுகனிதே நிதேஹி பவமூலகராம் லஹரீம். லஹரீம்னா அலைன்னு அர்த்தம், வெள்ளம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், அதான் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.